அது இன்னொரு ஹைலைட்டாக இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருந்தான், கார் வாங்குறவன் எண்ணிக்கை கூடியிருக்கு அப்படின்னு. என்ன, வாங்கும் திறன் ஒரு தரப்புக்கு இல்லை, இன்னொரு தரப்பு கூடிக்கிட்டே போகுது.
இதுல ரெண்டு கண்ணோட்டமா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
பார்க்கணும். Rich get richer, poor get போறனா தான் என்னது? ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் ஹேவோக், அந்த வார்த்தை மட்டும் நல்லா நினைவு இருக்கு, கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது பொருளாதாரம். சரி, பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நல்ல நாள் வரப்போகுது, ஹர் லோக்கு கர், கர் பே ஜல், ஜல் பே நல் அப்படின்னாரு. கர் பே சத், எல்லாருக்கும் வீடு, வீடு மேலே எல்லாருக்கும் ரூஃப் இருக்கும், எல்லா வீட்லேயும் குழா இருக்கும், குழால தண்ணி இருக்கும். இருக்கா சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு? இன்னும் நீ என்ன பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறல்ல அப்படின்ற மாதிரி இன்னும் மக்களை பைத்தியக்காரனாக நினைப்பதனால் மட்டும்தான் மோடியால் இப்படி தைரியமாக பேச முடிகிறது. மக்கள் இவர்களுக்கு தெளிவான பதிலடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கொடுப்பார்கள் தேர்தல். அஜித் படத்தில் வந்து அந்த ஆட்டோவில் உள்ள சைட் மிரர் வந்து திருப்பி விட்டோன்னே ஆட்டோ ஓடிடுது இல்லை. தூர்தர்ஷனை வந்து காவி கலராக மாற்றிட்டீங்க, என்ன கிடச்சிது? டெல்லி அக்பரோட பேர் மாற்று, அலகாபாத்தை பேர் மாற்றி பிரயாக்ராஜன் ஆக்கு, இப்படின்னு எல்லா இடத்துக்கும் பேர் மாற்றுறாங்க. அது மட்டுமா, முஸ்லீம் தலைவர்களை ஒரு பக்கம் கொன்று கொண்டு இருக்கிறார் யோகி ஆதித்யநாத், அந்த பக்கம் ஜம்முன்னு. சஞ்சீவ் பாட்டுங்க, பழைய லாக்அப் டெத் ஒன்று இருக்குல்ல, ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ள தூக்கி போட்டுரு, ஜெயிலில் அடைச்சிரு. மோடியுடைய மினிஸ்டர் உள்ள ஹரேன் பாண்டியா கொன்னுடு, கிரைண்டில் சுட்டு கொன்றுடு, அவனை கொன்னுடு, அப்படி கிரிட்டிக்ஸை கொன்னுடு.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் திரு alim al buhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க?
என்ன பண்ணீங்க?
இல்ல, பத்து வருடம் வந்து ஊழல் இல்லாத ஆட்சி நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொல்றாங்களே, அதுக்கு என்ன பதில் உங்கள்கிட்ட?
ஊழல் செய்தவர் எல்லாத்தையும் ஒன்று எங்கள் கட்சியில் சேர்த்துருக்குறோம், அவங்க எதிர்கட்சியில் இருந்ததாக இருந்தால் நீங்கள் ஊழல் செஞ்சீங்கன்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சிருக்கோம். அதுதான் அதுக்கு மீனிங். உங்களிடத்தில் ஊழலே இல்லை என்று சொன்னால் சிஏஜியுடைய அறிக்கை ஏழரை லட்சம் கோடியை பற்றி பேசியது, அது என்ன? கொடுக்க வேண்டிய போட வேண்டிய ரோட்டுக்கு வந்து கூடுதலாக வாங்கியிருந்தீங்க. அடிப்படையாக அந்த பன்னம்பேட் பன்னம்பேட் எக்ஸ்பிரஸ்வே அப்படின்னு ஒரு நம்ம பேர் சரியாக நினைவு வரல, கிருஷ்ணாம்பேட் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ்வே ஏதோ அந்த பேரில் போய் ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க ஹைவே ரோடு போடுறதுக்கு. அதில் அடிப்படையில் ஓராண்டாவது டன்னல் முதற்கொண்டு ஏதாவது ஒரு எக்ஸ்பர்டீஸ் ஒர்க்கில் வந்து நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கணும். அப்படி ஒன்றுமே இல்லாமல் புதுசாக பதிய வச்சு ஒரு கம் ஒரு இது மூலமாக நீங்கள் வந்து கான்ட்ராக்டை வந்து வின் பண்ணி வாங்குறீங்க. அதே சிஏஜி அறிக்கை தானே. அந்த அறிக்கையை வெளியிட்ட மூணு பேரை மாற்றிட்டீங்களே, ஏன் இடம் மாற்றினீங்க? உங்கள் இடத்துல இல்லாத ஊழலா? அஜித் பவார் யார்? அஜித் பவார் இடத்துல பல ஆயிரம் கோடி ஊழல் இருக்கிறது, நீங்கள் தானே அவர் குற்றவாளி. நீங்கள் சரி அதை விடுங்க. ஹிமந்தா பிஸ்வா சர்மா உங்கள் கட்சியில் இருக்கிறாரு. வாட்டர் ரிசோர்ஸ் ஸ்கேம் அவர் மேலே இருக்குது, தண்ணீர் ஊழல் இருக்குது. அது யார் போட்டா அந்த வழக்கை? பாஜக போட்ட வழக்கு. என்ன எங்கே இருக்குது தெரியுமா ஒரு வழக்கு?
இந்தியாவில் போட்டாலாவது காங்கிரஸ் டீம் bjp மேலே போட்டுச்சு, bjp காங்கிரஸ் மேலே போட்டுச்சு. அமெரிக்காவில் இருக்கிறது அந்த வழக்கு ஹிமந்தா பிஸ்வா சர்மா மேலே, அதை தொட்டு இந்தியாவில் இருக்குது அந்த வழக்கு. யார் ஊழலுக்கு எதிரானவங்க? என்னத்தை பண்ணாங்க பண்ணீங்க நீங்கள், என்ன கிழிச்சிங்க? ஊழல் இல்லாத அமெரிக்காவில் இருக்குது வழக்கு ஹிமந்தா பிஸ்வா சர்மாக்கு எதிராக. அதை தொட்டு இந்தியாவிலுமே வாட்டர் ஸ்கேம் இருக்குது. சாரதா ஊழல், நாரதா ஊழல், நாராயண் ராணேவுடைய ஊழல், சுவேந்து அதிகாரியுடைய ஊழல், இவங்க எல்லாம் அவங்க ஒரு ஒரு டைமில் காங்கிரஸிலோ அல்லது தேசியவாத காங்கிரஸிலோ அல்லது சிவசேனாவிலோ இருக்கும் பொழுது அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள். அவங்களாம் உங்கள் கட்சிக்கு மாட்டா அதான் ஓப்பனாக சொல்கிறாங்களே, இதுக்கு மேலே வெக்கங்கட்டி யார் பேச முடியும்? ஒரு நிதியமைச்சரே சொல்கிறாங்களே, the party is ready to welcome whoever they are. Yes yes yes, அதெல்லாம் யாராக இருந்தாலும் வரவேற்போம் சொல்கிறாங்கல்ல. நீங்கள் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்திருந்தால் சரிங்க, நான் இன்னொரு பாயிண்ட் வரேன், இது விட்டுருவோம், இதெல்லாம் விட்டுருவோம்.
ஆ ஓகே.
நீங்கள் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுத்தீங்களே, டெவலப்மெண்ட்டுங்க. ஊழலை ஒழிச்சா அடுத்து என்ன நடக்கணும்? என்ன ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் டெட்டா?
வளர்ச்சி தான் அதிக அதிவேகம் படுத்தணும்.
சரி, ஊழல் இல்லைல்ல, வளர்ச்சி எங்க? சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு இந்தியா டுடேல வந்துச்சு. இருபத்தி ஒன்றரை மில்லியன் பேர் டூ வீலர் வாங்கிட்டு இருந்தான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்ட்ரீம் பட்ஜெட் வரும்போது மீண்டும் ஒரு கணக்கெடுப்பு எடுத்தார்கள். அது பதினேழு மில்லியனாக குறைந்திருக்கிறது. வாங்கும் திறன் நாலரை மில்லியன் நாலரை மில்லியன் பேரால் இருசக்கர வாகனத்தை வாங்க முடியவில்லை. அதில் இன்னொரு இல்லை, அதில் இன்னொரு ஹைலைட்டாக இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருந்தான், கார் வாங்குறவன் எண்ணிக்கை கூடியிருக்கு.
மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை.
அப்படின்னு என்ன? வாங்கும் திறன் ஒரு தரப்புக்கு இல்லை,
ஓகே.
இன்னொரு தரப்பு கூடிக்கிட்டே போகுது.
இதில் ரெண்டு கண்ணோட்டமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
பார்க்கணும். Rich get richer, poor get போறனா தான் என்னது? ஒரு இடத்துல ஊழல் மலிந்திருந்து பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான், ஏழை ஏழை ஆகிட்டே போறான். அதான் கார் வாங்குறோம்னா நீங்கள் பாருங்கள், எல்லார்ட்டையும் ஒரு கார் இருக்கிறது இல்லை. இப்போ கார் வச்சிருக்கிற எல்லாரையும் யோசிச்சு பாருங்க, உங்கள் உங்கள் கண்ணத்தில் அப்படியே ஓட்டி பாருங்க உங்கள் கருத்தில். ஆமாம், எல்லாம் ரெண்டு கார் இருக்குது, மூணு கார் இருக்குது. பைக்கு உங்களால் என்னால் சொந்தமாக ஒரு பைக்கை இப்போது ஒரு காலத்தில் என் நினைவு சரியாக இருந்தால் ஃபசினோ பைக் வாங்குறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு காசு கொடுத்தாரு, அறுபதாயிரம் ரூபா கொடுத்தாரு. ஃபசினோ அவ்வளோதான். இப்போது ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் மினிமம் ஃபசினோ. ஃபுல் கேஷ் கொடுத்து உங்களால் ஒரு பைக் வாங்க முடியுமா இன்றைக்கி? நீங்களும் நீங்கள் அநேகமாக இப்போ ஒரு பைக் வச்சிருப்பீங்க, அது மேக்ஸிமம் செகண்ட் ஹேண்டில் வாங்கின பைக்காக தான் இருக்கும். இல்லை ஃபஸ்ட் ஹேண்டில் வாங்கியிருந்தீங்கன்னா டியூவில் வாங்கியிருப்பீங்க. கரெக்டா?
Correct correct.
First handle வச்சிருக்கீங்கன்னா அது டியூவாக இருக்கும்.
டியூ
ஒரு காலம் வரைக்கும் ஃபுல் கேஷ் கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம். பொல்லாதவன் படத்தில் தனுஷ்க்கு அவங்க அப்பா காசு கொடுப்பார், போய் பைக் வாங்கிக்கணும். பார்த்துருக்கீங்களா?
ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பைக் வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
கையில் வாங்கிடலாம். இப்போ முடியுமா? அப்புறம் என்ன நீங்கள் இப்போ பதிமூணாவது இடத்துல இருந்த மன்மோகன் சிங் நாட்டை கொண்டு வந்து நீங்கள் அஞ்சாவது இடத்துல வச்சு மூணாவது இடத்துல வச்சு எனக்கு ரிசல்ட் என்னையா? நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நூறு ஹோட்டலில் இறங்கி எனக்கு நல்லா நினைவு இருக்குது, எங்கள் அப்பா நூறுரூவா கொடுப்பாரு. வண்டலூர் கிரசன்ட்டில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
அதான் ஹாஸ்டல் எங்களுக்கு.
ம்
ரெண்டு சேர்ந்து கிளம்புவேன், நூறுரூபா கொடுப்பாரு. ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை அவுட்டிங் எங்களுக்கு. இந்த சண்டே இருந்துச்சுன்னா அடுத்த சண்டே தான் அவுட்டிங், ஒரு சண்டே விட்டு ஒரு சண்டே.
ஆ ஆ ஓகே.
அப்போ பதினாலு நாள் நான் அதை யூஸ் பண்ணணும். இங்கேருந்து போகும்போது எனக்கு என்னுடைய நினைவு சரியாக இருக்குமா, ஏழு ஏ ஏழாயிரம் ரூபா டிக்கெட்டு, பதினஞ்சு ரூபா கிட்ட ஆயிரும். அப் அப் அண்ட் டவுனுக்கு எனக்கு தேவைப்படும். சில நேரத்தில் நான் வந்து எக்ஸ்பிரஸ் வண்டியில் ஏறிட்டேன் அப்படின்னா இன்னொரு பத்து ரூபா இருபது ரூபா கூட இருக்கட்டும்னு ஒதுக்கி வச்சிருவேன். ஒரு முப்பது ரூபா ஒதுக்கி வச்சிருவேன் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்குன்னு. கையில் எழுபது ரூபா இருக்கும். போய் இறங்கும்போது அந்த எழுபது ரூபா தான் செலவு.
சரி.
சோப் பவுடர் வாங்கணும், பேனா நோட்டு பென் எதாவது வாங்கணும். வெளியே போகும்போது ஏதாவது ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிடணும். அங்கேயே ஹாஸ்டல் உள்ளே ஒரு இது இருக்கும், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்டா ஏழு ரூபா.
ஆ
அப்போ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நல்லா நினைவு இருக்குது, ஏழு ரூபா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். அப்போ நூறு ஹோட்டல் இருக்கும், இப்போ இருக்குது அது வண்டலூரில் நூறு ஹோட்டல் ஃபேமஸ். இறங்குனா நூ இறங்கி பஸ் ஸ்டாண்ட் இறங்கினோடனே நூறு ஹோட்டல் தான் இருக்கும். காலேஜுக்கு இறங்குனா இருபது ரூபா பீஃப் ஃப்ரைட் ரைஸ்.
மனசு அடிச்சுக்கும், இறங்கி சாப்பிட்லாமான்னு. சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி எவ்வளோ ஃப்ரைட் ரைஸ்?
இன்னைக்கு நூறுரூவாய்க்கு கம்மி எங்கேயுமே கிடையாது.
கிடையாது. எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு? குறைந்தபட்சம் இருபது ரூபால இருந்துன்னா அஞ்சு மடங்கு. அது அஞ்சு மடங்கு இல்லை, டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் தானே ஹண்ட்ரடு, அஞ்சு மடங்கு இல்லை.
நாலு ஆ
சரி, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் பதிமூணாவது இடத்துல இந்தியா பொருளாதாரத்தில் இருந்தது. என்னால் இருபது ரூபா ஃப்ரைட் ரைஸ் வாங்க முடிஞ்சுச்சு. நீங்கள் இப்போ அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் பத்து ரூபா ஆக்க வேணாம் ஃப்ரைட் ரைஸை, ஒரு நாற்பது ரூபா ஆக்கியிருக்கலாம்ல. எனக்கு என்ன பிரயோஜனம்? It is just numbers. நீங்கள் என்னத்தை உயர்த்துனீங்க? இன்னும் ஊழல்னு இல்லை நீங்கள். சரிப்பா ஊழலை ஒழிச்சிங்க, ரிசல்ட் என்ன கொடுத்தீங்க? நீங்கள் ஊழலை ஒழிச்சா நாடு முன்னேறி இருக்கணுமே. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சிக்கிட்டே இருக்கு. முந்தா நேற்று நிர்மலா சீதாராமன், ருப்பீஸ் அங்கே தான் இருக்குது, டாலர் தான் ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை கொடுத்துருக்கிறதுக்கு இந்த நிதியமைச்சர் யார் யாரெல்லாம் சுவிஸ் பேங்க்ல வந்து கருப்பு பணம் வச்சிருக்காங்கன்னா எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்துருவோம்னார்ல நரேந்திர மோடி.
ஆமாம்.
நான் நிர்மலா சீதாராமன் கேள்வி கேட்கப்பட்டது, யார் யாரெல்லாம் சுவிஸ் பேங்க்ல வச்சிருக்காங்க அந்த டீட்டெயில் நம்ம கிடையாதுன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சு. வேறு வேணும்ட்டு பேசுகிறாங்களா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஓப்பனாக உடச்சி போட்டுறான். என்ன பொருளாதாரத்தை என்னத்தை முன்னேற்றுறீங்க? எங்களுடைய நிலைமை என்னாச்சு? எங்க
இல்லை, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளே வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய பொருளாதாரத்தை எட்டும், அப்போ வல்லரசு ஆயிரும். ஸோ அதுக்குண்டான வேகத்தில் தான் அது வந்து இந்தியா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
உசுரோட இருந்தால் தானே, உசுரோட இருந்தால் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா மிச்சம் இருந்தால் தானே. அதுக்கு தான் அந்த இந்தியா டுடே ஆர்டிகளுடைய தலைப்பே என்ன அப்படின்னா, ஆப்டிமிசம்னா என்ன? அதுக்கு சூப்பராக நான் சொல்லலை, அதை பற்றி அந்த ஆர்டிக்கல் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். அந்த ஆர்டிகளோடு நீங்கள் போடணும் இந்த வீடியோ போடும்போது அது அழகாக வருது.
கண்டிப்பாக
அதில் என்ன அப்படின்னா, வென் ரொம்ப அழகான வார்த்தைங்க அது, when inflation is playing havoc in the day to day life of common man. ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையில் ஹேவோக், அந்த வார்த்தை மட்டும் நல்லா நினைவு இருக்கு, கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது பொருளாதாரம். சரி, பிரதமர் என்ன சொல்றாருன்னா, நல்ல நாள் வரப்போகுது, நல்ல நாள் வரப்போகுது, அழகாக போய் எழுதியிருக்காங்க அதில் ஆர்டிக்கலில். இன்னும் உங்களுக்கு என்ன ஆப்டிமிசம், அச்சேதின். மக்களை பாருங்களேன், பத்திரிகை தேர்தல் அறிக்கையை பாருங்களேன். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை நியாய பத்திரம், நியாய பத்திரம், நியாய பத்திரம். நாங்கள் நியாயம் கேட்குறோம், நீங்கள் அநியாயம் நிறைய பண்ணிட்டீங்க. ஒரு எதிர்கட்சி வைக்க வேண்டிய பேர். bjp பத்திரத்துக்கு பேர் என்ன? சங்கல்ப் பத்ரா. சங்கல்ப்னா என்ன? சத்தியப்பிரமாண பத்திரம். நீ என்ன சத்தியம் கொடுக்குறீங்க? சாதனை பத்திரம் கொடுங்க, சாதிச்சிருக்கீங்கல்ல, சாதனை பத்திரம் கொடுங்க, வாக்குறுதி பத்திரம் கொடுங்க. அது என்ன சங்கல்ப் பத்திரம்? என்ன சங்கல்ப்? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே வார்த்தையை பயன்படுத்தி மோடி பேசினார். மேனே எக் சங்கல்ப் லாயாகும் அப்படின்னார். என்ன சங்கல்பு? நான் ஒரு சத்தியம் கொண்டு வந்திருக்கிறேன். என்ன சத்தியம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுபத்தஞ்சாவது ஆண்டு விழா கொண்டாடுவோம் நம்ம சுதந்திரம் கிடைச்சி. அந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் ஹர் லோக்கு கர், கர்பே ஜல், ஜல்பே நல் அப்படின்னார். கர்பே சத், எல்லாருக்கும் வீடு, வீடு மேலே எல்லாருக்கும் ரூஃப் இருக்கும், எல்லா வீட்லேயும் குழா இருக்கும், குழாவில் தண்ணி இருக்கும். இருக்கா சொந்த வீடு இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். இப்போ நீ வந்தீங்களே வாடகை வீடு, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். எனக்கே இல்லையே, அப்புறம் எங்கே எங்கே உன் சத்திய பத்து, எங்கே உன் சத்தியப்பிரமாணம் எங்கே போச்சு?
எங்கே உன் சத்திய பிரமாணம்? இன்னும் நீ ரெண்டாயிரத்தி எப்போ ஏதோ ஒரு சந்தான ஜோட சொன்ன இன்னும் நீ என்ன பைத்தியக்காரனாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறல்ல அப்படின்ற மாதிரி இன்னும் மக்களை பைத்தியக்காரனாக நினைப்பதனால் மட்டும்தான் மோடியால் இப்படி தைரியமாக பேச முடிகிறது. மக்கள் இவர்களுக்கு தெளிவான பதிலடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கொடுப்பார்கள் தேர்தல் முடிவில்.
ஆ தூர்தர்ஷன் லோகோவை வந்து காவி நிறத்தில் மாற்றிருக்காங்க, இது பற்றிய உங்கள் கருத்து என்ன?
சார், இது சம்பந்தமாக பல்வேறு பத்திரிகைகளில் வந்து வந்து குறிப்பாக டைம்ஸில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க, எப்படி முஸ்லீம்களை கார்னர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதில் வந்து இந்தியா வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா constitutional nationalism, there is a difference between constitutional nationalism, cultural nationalism. இந்தியாவை நேஷனலிசம் இருக்கும், ஆனால் கான்ஸ்டிடியூஷனல் நேஷனலிசம் இருக்காது, கல்ச்சுரல் நேஷனலிசம் கொண்டு வந்துடுவாங்க. அந்த கல்ச்சர் இதை பற்றி பேசுகிற நிறைய பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவர்கள் பெரும்பாலும் வெறி பிடித்தவர்களாகவும் முன்னேற்றத்துக்கு தடையானவர்களாகவும் இருப்பாங்க. இது நம்ம கலாச்சாரம் இல்லை, இது நம்ம கலாச்சாரம் இல்லை. மல்டிவேரியஸ் கல்ச்சரை வந்து வரவேற்கிறான் அமெரிக்கா, உயர்ந்துக்கிட்டே போகிறான் பொருளாதாரத்தில். பண்ணுறானா இல்லையா? அவனுக்கு அந்த கல்ச்சரை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதும் ப்ரிசர்வ் பண்ணுறதும் அவனுடைய தனிப்பட்ட விருப்பம்னு விட்டுறான் அவன். நீ கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வளர்ச்சி இருந்தான். கல்வி வேலைவாய்ப்பு வளர்ச்சி விட்டுட்டு நீ கல்ச்சுரல் நேஷனலிசத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுன்னு சொல்கிறவன் யாருன்னா, எவனாவது ஒருத்த வந்து எஜுகேஷன் ரைட்டு டெவலப்மெண்ட்டு இப்போ எம்ப்ளாய்மெண்ட்னு கேள்வி கேட்கற கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் தான். சரி, அஜித் படத்தில் வந்து அந்த ஆட்டோவில் உள்ள சைட் மிரர் வந்து திருப்பி விட்டோன்னே ஆட்டோ ஓடிடுது இல்லை. தூர்தர்ஷனை வந்து காவி கலராக மாற்றிட்டீங்க, என்ன கிடச்சிது? என்ன கிடச்சிது கிடச்சிது என்ன கிடச்சிது தெரியுமா? மக்கள் அதுக்குன்னு உட்காந்து பார்த்து ஒரு வருஷத்துக்கு உள்ள புதுசாக இருக்கிற எந்த படமும் தூர்தர்ஷனில் போட மாட்டாங்க. இப்போது இந்த கேரளா ஸ்டோரி, வரலாற்று சிறப்பு மிக்க கேரளா ஸ்டோரி போட போகிறோன்னு ட்விட்டர்லேயே போடுறாங்க. அது ப்ரொபகண்டா ஃபிலிமுங்க, அது ஹேட் ப்ரொபகண்டா ஃபிலிமு, அதை போடுறாங்க. அதுக்கு தான் அதை காவியாக மாற்றினாங்க. அப்போ அந்த பத்திரிகை சொன்னது மூன்று விஷயங்கள் மிக முக்கியமானதாக இருக்கும். என்ன அப்படின்னா, they will deny Muslims their electoral representation. பாருங்கள், இன்றைக்கி மோடி அமைச்சரவையில் ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. யோகி ஆதித்யநாதனுடைய யூபியிலே வந்து ஒரு முஸ்லீம் எம்எல்ஏவோ ஒரு முஸ்லீம் அமைச்சரோ கிடையாது, வேறு எங்குமே கிடையாது.
இல்லை.
முஸ்லீமுடைய எலக்டோரல் ரெப்ரசன்டேஷனை க்ளோஸ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, அவருடைய ஒர்ஷிப்பிங் பிளேசஸை வந்து டார்கெட் பண்ணுவாங்க. மூணாவது, அவருடைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸை க்ளோஸ் பண்ணுவாங்க, அதை ரீநேம் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் நிறைய ஒர்ஷிப்பிங் பிளேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட்னு அதுக்கு தான் காங்கிரஸ் அவ்வளோ தெளிவாக கொண்டு வந்து. இன்றைக்கி சில பேர் பைத்தியங்கள் போல காங்கிரஸை எதிர்க்கிறேன் என்கின்ற பேர் வழியில், ஏன்டா உங்கள்கிட்ட என்ன தீர்வு எதாவது இருக்காடா உங்கள்கிட்ட காங்கிரஸ் எதிர்க்கிறேன் இல்லையா பைத்தியக்காரங்களான்னு நான் கேட்பேன். ஓ பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் காங்கிரஸ் தான் தெரியும். இந்த மண்ணை பல கருத்து, பல இனம், பல சிந்தனை, பல மொழி, பல மதங்களை கொண்டு வாழக்கூடிய இந்த தேசத்தை எப்படி ஆள வேண்டும் என்கின்ற கான்செப்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரே கட்சி காங்கிரஸ் தான். அப்போது பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் அன்றைக்கே கொண்டு வந்தாங்க. பாபர் மசூதி காணோம், இன்றைக்கி ராமர் கோயில் வந்துருச்சு, ஞான்வாபி மஸ்ஜிது, காசி, மதுரா அப்படின்னு ம மசூதிகளை டார்கெட் வச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ மூணாவது டெல்லி அக்பரோட பேர் மாற்று, அலகாபாத்தை பேர் மாற்றி பிரயாக்ராஜன் ஆக்கு, இப்படின்னு எல்லா இடத்துக்கும் பேர் மாற்றுறாங்க. அது மட்டுமா, முஸ்லீம் தலைவர்களை ஒரு பக்கம் கொன்று கொண்டு இருக்கிறார் யோகி ஆதித்யநாத். அந்த பக்கம் ஜம்முன்னு ஒரு ஒரு லீடராக காலி. முதல்ல அன்றைக்கி அத்தீக் அகமது, அஷ்ர அஷ்ரஃப் அகமது சுட்டு கொன்னாங்க. இந்த நோம்பில் முக்தார் அன்சாரி காலி, முன்னாள் அஞ்சு முறை எம்எல்ஏ, அவன் பையன் சிட்டிங் எம்எல்ஏ. ஒரு சிட்டிங் எம்எல்ஏ பையனுக்கு அப்பாவோட இறுதிச் சடங்குல கலந்துக்கிறது நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல நோன்பு நேரத்தில். மூணு மாதத்துக்கு முன்னால் என் சாப்பாட்டில் விஷம் இருக்குன்னு எழுதுறாரு. அதே சாப்பாடு அதே விஷத்தினுடைய பாதிப்புனால தான் இறக்குறாரு ஜெயிலுக்குள்ளேயே. இப்போ அடுத்து ஆசம் கான் பின்னால் கையை கட்டிக்கிட்டே சொல்கிறார், அடுத்து நான் தாங்கிறார். எஸ்பியுடைய முன்னாள் மிகப்பெரிய தலைவர், அமைச்சர் ஆசம் கான், உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், மிகப்பெரிய அரசியல்வாதி. ஸோ அரசியல் தலைவர்களை காணாமல் ஆக்குவது, வர்ஷிப்பிங் பிளேஸை காணாமல், இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய இந்தியாஸ் லாஸ்ட் க்ளோரியை நம்ம வந்து மீட்டெடுக்கிறோம். அதாவது என்னென்னா காவி நிறத்தில் வந்து நம்ம கொண்டு வரோம். சரிங்க, நான் என்ன கேட்குறேன், ஒரு மாற்றத்தை ஒரு அரசு செய்தால் அதன் மூலமாக, அந்த மாற்றத்தின் மூலமாக ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்க வேண்டும். நீங்கள் இதை மாற்றி என்ன முன்னேற்றம் கண்டீர்கள்? கேள்வி அதுதானே.
What's the final result?
Result என்ன? எதுக்காக எதுக்காகன்னு ஒரு ரீசன் இருக்கும்ல, ஏன் மாற்றினீங்க? இல்லை இல்லை, காவியா மாற்றினா உனக்கு வந்து பத்து ரூபா கிடைக்கிற பால் அஞ்சு ரூபா கிடைக்கும், கொடுங்க வாங்கிக்கிறேன், நானே ஓகேன்னு சொல்லுவேனே. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அலீம் புகாரிக்கு வந்து நூற்றி அஞ்சு ரூபா தான் டி பெட்ரோலு, சங்கீத் குகனுக்கு வேணால் அவர் இந்துன்னு சொல்லி அவருக்கு நாங்கள் அறுபது ரூபா கொடுப்போம் அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஒரு எண்பது ரூபா பிளாக்ல வாங்கிக்கிறேன், உங்களுக்கு இருபது ரூபா லாபம் தானே, நீங்கள் இந்து தானே, ஆனால் அதையாவது செஞ்சு தொலைங்களேன்டா. யாருக்கு ஆட்சி இது? எதுக்கா என்ன நடக்க போகுது? இல்லை காவியில் மாற்றினா இந்துக்கள் எல்லாருக்கும் தூர்தர்ஷனில் வேலைன்னா உங்களுக்கும் ரெஃபர் பண்ணுவேன் நான். சார் நீங்கள் இந்து தானே போங்க, நீங்கள் போய் அதை வேலையாவது சேருங்க, நீங்கள் நல்லா இருந்தால் நாளைக்கு எனக்கு எதாவது கஷ்டம்னா ஒரு ஆயிரம் ரூபா தர மாட்டீங்களா? அதையாவது செய்ய ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்குதா? ஸோ எந்த காரணமுமே இல்லாமல் they are actually pushing and moving from constitutional tradition to constitutional nationalism to cultural nationalism. இது வந்து ஒரு கலாச்சார தேசியம் அப்படின்னு கொண்டு போகிறாங்க. கான்ஸ்டியூஷனல் நேஷனலிசம் ரொம்ப மிகப்பெரிய ஆபத்து.
இது ஒரு ஆபத்தான ஒரு
அதுதானே பத்திரிகை, இது நான் சொல்றது டைம்ஸ் மேகசினில் வந்த விஷயங்கள். அதாவது என்ன இது வரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், கலெக்டிவ் அம்னீஷியாவை கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னால் லீடர்ஸே கிடையாது, எல்லாமே மோடி வந்து தான். அதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க, ரயில்வேஸ்லேருந்து வந்தே பாரத்லேருந்து இதெல்லாமே. நாங்கள் இப்போ வந்தே பாரத் மோடி ட்ரெயின், மோடி தான் ட்ரெயினே கொண்டு வந்தார், ஆங்கிலம் விட்டு போன மிச்சம் அது. அதுக்கப்புறம் காங்கிரஸ் அதை டெவலப் பண்ணி கொண்டு வந்தது. அதை இதுக்கு முன்னால் இந்தியாவில் ஒரு லீடரே இல்லை, மோடி தான். நீங்கள் பாருங்கள், அப்படி தான் ஒரு இமேஜை கொண்டு வருவோம். இதுக்கு முன்னால் என்னமோ அவர் டார்கெட் பண்ணுறதெல்லாம் எங்கே டார்கெட் பண்ணுவார்? நேருவை தான். நேராக அவர் நேரு கிட்ட தான் போயிடுவார் அவர். ஸோ நேருங்கெல்லாம் யாருமே இல்லை, நான் தான் பண்ணேன் எல்லாமே.
இல்லை, நேரு ஆட்சி காலத்தில் போட்ட விதை தானே இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து வளர்ந்து நிற்கிது.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டு கவர்னர் ஆட்சி முடிவு கொண்டு வரப்பட்டால், அது யூடிஆ யூனியன் டெரிட்டரியாக இருந்தாலும் சரி, அது ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்தில் ஆட்சி கலைக்கப்பட்டு கவர்னர் ஆட்சி வறுமையானால் அதிகபட்சம் குறைந்தபட்சம் ஆறு மாதம், அதிகபட்சம் ஓராண்டுகளுக்கு மேலாக அங்கே தேர்தல் நடக்கணும். ப காஷ்மீரில் ஆட்சி கலைக்கப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆயிருச்சு. உங்களால் ஏன் இன்னும் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண முடியல? ஏன் முடியல? You are a failure. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த ஆண்டிங்கிற மாதிரி சும்மா இருக்கிற ஸ்டேட்டை மாத்திரம் அஞ்சு வருஷம் உங்களால் ஆட்சி நடத்த எலெக்ஷன் வைக்க முடியலையே, முடியாது. இன்னும் லடாக்ல தேர்தல் இல்லையே.
ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வந்து கொண்டு வருவாங்கிறாங்க.
அது இருங்க, அது பெரிய சப்ஜெக்ட், அது பேசுவோம், அது இன்ட்ரெஸ்டிங்காக அது பேசலாம் இன்னும் ஒரு அஞ்சு மணி நேரம். இதுக்கு வாங்க, காஷ்மீருக்கு உங்களால் பண்ண முடிஞ்சா? ஏன் ஜவஹர்லால் நேருவால் அதே ஸ்டேட்டை இந்தியாவோட சேர்க்க முடிஞ்சு, இந்தியாவுக்கு உள்ள இருந்த ஒரு ஸ்டேட்ல உன்னால எலெக்ஷன் நடத்த முடியல. ஃபெயிலியர்,
ரொம்ப வேலிடாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
failure, it's a failure. Utterly. அஞ்சு வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. பியாண்ட் the constitution, சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்துக்கு முரணாக. காரணம் என்ன? முடியல, தேர்தல் நடத்த முடியாது. அங்க உங்களால் அமைதியை நிலைநாட்ட முடியல. What is this then? அப்போ ஒரு கலெக்டிவ் அம்னீசியா கொண்டு வரான். லீடர்ஸே இல்லை, நரேந்திர மோடி தான் லீடரு. அதுக்கப்புறம் organised campaign against opposition opposition and critics. உங்களை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு எதிராக ஒரு ஆர்கனைஸ்டு கேம்பெயின். பப்பு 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 சொல்லிக்கிட்டே வா, ஒரு ஆர்கனைஸ்டு கேம்பெயின். மோடி தான் வந்து விஸ்வகுரு விஸ்வகுரு, மோடிக்கா பரிவார் மோடிக்கா பரிவார் மோடிக்கா பரிவார். என்ன பிரயோஜனம் இதனால் எனக்கு? அப்புறம் என்ன கிரிட்டிக்ஸ், விமர்சனம் விமர்சனம் பண்ணுறான்னா கழுத்தறுத்து போட்டுரு, நரேந்திர தபோல்கர் கொன்று, கௌரி லங்கேஷ் சாவடிச்சிரு, சுட்டு போட்டுரு, கல்புர்கி கொன்று போட்டுரு, இவன் போலீஸ்காரங்க இவன் கர்கரே கொன்னுடு கொன்னுடு, அப்படியே வந்தாலும் அவன் அவன் தானே பிடிச்சான் நம்மளை, கர்கரே கொன்று போட்டுரு, இவன் சஞ்சீவ் பாட்டுங்க பழைய லாக்அப் டெத் ஒன்று இருக்குல்ல, ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ளே தூக்கி போட்டுரு, ஜெயிலில் அடிச்சு. மோடியுடைய மினிஸ்டர் உள்ள ஹரேன் பாண்டியா கொன்னுடு, கிரைண்டில் சுட்டு கொன்று அவனை கொன்னுடு. அப்படி கிரிட்டிக்ஸை கொன்னுடு, ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து ஆர்கனைஸ்டு கேம்பெயின் பண்ணு, இதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள். அதுக்கப்புறம் தான் மூணாவது பாயிண்ட் தான் replacing constitutional nationalism with cultural nationalism. So அதை நோக்கி செல்லும் பொழுது இதெல்லாம் ஏன் செய்கிறாங்கன்னு ஒரு கொஸ்டின் வரும்ல. ஏன்னா ஆட்சிப்பட தெரியாது
கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் வந்து பார்த்தீங்கன்னா எதிரெதிர் அணியில் நிற்கிறீங்க. ஆனால் மத்தியில் வந்து இந்தியா கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறீங்க. இப்போ நான் கேட்குறது என்ன அப்படின்னா, இப்போ காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் வந்து தனித்தனியாக நிற்பது என்பது கடைசியில் இறுதியாக போய் வந்து லாபகரமாக முடியறது பாஜகவுக்கு தானே இருக்க முடியும்.
சார். இதுதான் இந்தியாவுடைய அழகு. மினிமம் லெவல் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒத்து வரவில்லை என்றால் இப்போ இது வந்து ஒரே அலையன்ஸ், ஒரே கட்சி, ஒரே மாதிரி போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. கம்யூனிஸ்ட்டு வந்து உலக இந்தியாவில் மற்ற பகுதிகளில் ஒத்து வரும் பொழுது கேரளா நாங்கள் ஏற்கலை அப்படின்னும் போது நீ நிர்பந்திக்கவா முடியும்? மற்ற மாநிலங்கள் நாங்கள் வச்சுக்கிறோம், எங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லும்போது வேணான்னு சொல்ல முடியும்?
இல்லை, ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அங்கே அமையும் போது டெல்லியில் அங்கே வந்து ஒரு சிக்கல் ஏற்படும் இல்லையா உங்களுக்குள்ள இந்த சீட் ஷேரிங்கில் ப்ளஸ் வந்து அமைச்சர் பதவிகள்.
முதல்ல அமையட்டும் சார், முதல்ல நல்லபடியாக தேர்தல் முடியட்டும். மற்ற மாநிலங்கள் நீங்கள் ஒரு மாநிலத்தில் கருத்து ஒற்றுமை இல்லாததை பற்றி பேசுகிறீர்கள், பெரும்பான்மையாக மற்ற எல்லா மாநிலங்களும் கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஒரு மாநிலம் மட்டும் அங்கே ஆட்சியில் இருக்கிறதுனால அது it's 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 very clear, it's evident. அதை பார்த்தாலே தெரியும் என்ன காரணம். ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்காக அங்கே ஆட்சியில் இருக்கிறாங்க. நம்ம ஏன் அங்கே நம்ம ஹோல்டை விட்டு கொடுக்கணும்னு எல்லா மாநில கட்சியும் நினைப்பது தானே. ஒரு தேசிய கட்சியில் உள்ள மாநில கட்சி நம்ம ஏன் இங்கே நம்ம ஹோல்டை விட்டு தரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் அவங்க சொல்ல வார்த்தைகளுக்கு மீறி கடுமையான ஸ்ட்ராங்காக அங்கே இருக்கிறாங்க. முன் முற்காலங்களில் வந்து உயிர் பலிகளே ஏற்பட்டிருக்கு காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் மத்தியில். அங்கே இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கம்யூனிஸ்டுகள் கையால். அதான் நடந்திருக்கு அந்த இடத்துல, அந்த மாநிலத்தில். ஸோ அங்கே வந்து பொலிட்டிக்கல் ரைவல்ரிங்கிறது ரொம்ப பிட்டராக இருக்குது. ஸோ ஒர்க் அவுட் ஆகாத இடத்துல போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறத விட சரி ஓகே இங்கே விட்டுருவோம், மற்ற இடங்கள்ல ஒத்துமையாக இருக்கலாமா, ஓகே மற்ற இடங்களில் ஒத்துமையாக இருக்கலாம்னு இருக்கிறோம். இதில் என்ன தவறு கண்டீர்கள்? இதில் என்ன இருக்குது? நடக்கலை. எதிர்காலத்தில் நடந்தால் சந்தோஷப்படுவோம். இன்னும் அங்கேயும் சேர்ந்து கூட்டணி அமைஞ்சால் சந்தோஷம்தான்.
யூபியில் பதினேழு தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா சீட் ஷேரிங்கில் நீங்கள் நிற்கிறீங்க. பதினேழு தொகுதி காங்கிரஸ் நிற்கிது, அறுபத்தி ஏழு வந்து பார்த்தீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி வந்து நிற்கிது. அதில் பதினஞ்சு வேட்பாளர்களுக்கு சாரி அதில் பதினைந்து தொகுதிகளுக்கு வேட்பாளரை போட்ட நீங்கள் ஏன் அமேதி மற்றும் ரேபேலி தொகுதிகளில் வந்து இன்னுமே வேட்பாளர் அறிவிக்காமல் இருக்கீங்க? இதன் பின்னணி என்ன?
போடுவோம், டைம் இருக்குல்ல, போடுவோம். எல்லாத்தையும் யோசிக்கணும். எல்லாம் யூபி ஆப்வியஸாக வந்து bjpக்கு நல்ல ஸ்ட்ராங் ஹோல்டு உள்ள ஒரு ஸ்டேட்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை அதை மறந்து பேசினா நான் முட்டாள்னு அர்த்தம். ஏன்னா அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் உச்சத்தை அடைந்து வெற்றி அடைந்திருக்கக்கூடிய மாநிலம் வந்து முதன்மை மாநிலம் வந்து யூபி தான். இன்னொரு விஷயம், இப்போ வந்து இந்த ராஜ்புட் ஜாட் இஷ்யூ வந்து இப்போ பெருசாக ஸ்டார்ட் ஆகிருக்கு, அந்த கேஸ்ட் இஷ்யூ. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு எந்த வேட்பாளரை அங்கே போடணும் அப்படின்னு பார்ப்போம். ஒன்று ராய்பரேலி, அப்புறம் அமேதி வந்து ஒரு இப்போ அமேதி வந்து ரொம்ப வாயாடக்கூடிய ஸ்மிருதி இரானிக்கு வந்து ஒரு வாய்ப்பூட்டு போடக்கூடிய வகையில் அவரை உறுதியான முறையில் தோல்வி காண வைக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த முறை நம்முடைய அறிவிப்பில் ஏன்னா யூபி வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி இருக்குது நம்மளுக்கு. அதில் வந்து எந்த விதத்திலும் ஒரு பின்னடைவான செயல்பாடை செய்துவிடக்கூடாது என்பதில் கட்சி கருத்தாக இருக்கிறது, கண்ணும் கருத்துமாக இருக்கிறது என்பதே உண்மை. அறிவிக்காமல் எப்படி இருக்க போகிறதில்ல, சூரத் மாதிரி ஆக்காமல் இருந்தால் சரி. அதனால் சூரத் மாதிரியோ சண்டிகர் எலெக்ஷன் மாதிரியோ மாற்றிடாமல் இருந்தால் சரி. கண்டிப்பான முறையில் சிறந்த வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்கள். அமேத்தியில் மிக குறிப்பாக வெற்றி வாய்ப்பை வந்து பறிக்கக்கூடிய வகையில் ஸ்மிருதி இரானியை மண்ணை க கவ வைக்கக்கூடிய வகையில் ஒரு வேட்பாளர் வெகு விரைவில் அறிவிக்கப்படுவார்.
இதுவரை பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.